ஜீசஸ் அவருடைய தற்சொரூபமாயிருந்தார். Mirror image of God. இயேசு சொன்னார், என்னை காண்கிறவன் பிதாவை காண்கிறான். அவர் உலகத்துக்கு ஒளியாக வந்தார். எந்த மனுஷனை பிரகாசிக்கிற மெய்யான ஒளியாக வந்தார். ஒன்றான மெய்தேவனாகிய அவரையும் அவர் அனுப்பின குமாரனை அறிவதே நித்திய ஜீவன். அறிகிற இடத்துக்கு கொண்டு வந்து விட்டார் பாருங்க. பழைய ஏற்பாட்டில இருந்து வந்த எல்லா ஜனங்களும் கடவுளை அறிய முடியாமல் இருந்தபோது அவங்க தீர்க்கதரிசி அனுப்பினாலும் சரி, கடவுள் மோசஸ் போல ஆட்களை அனுப்பினாலும் சரி, அவங்க கடவுளை பற்றி எழுதினாலும் சரி, ஆனால் கடவுளை பற்றி முழுமையாக அவங்களுக்கு வெளிப்பாடு இல்லாமல் இருந்துச்சு. தேவனை ஒருவனும் ஒரு காலமும் கண்டதில்லைன்னு யோவான் எழுதுறாரு. தேவனை ஒருவனும் ஒரு காலமும் கண்டதில்லையா? ஏன் அப்படி சொல்றாரு? மோசஸ் அவரை பார்த்தாரு, முட்செடியில பார்த்தாரு, என்னென்னமோ பார்த்தாங்க, ஆபிரகாம் கூட பேசினாரு. ஏன் ஒரு காலம் தேவனை ஒருவனும் ஒரு காலம் அறியலன்னு எழுதியிருக்கு? இயேசு பிதாவை அறிந்தது போல, இயேசு அவரை அப்பாவா அறிஞ்சார்ல, அந்த மாதிரி ஒருவனும் ஒரு காலமும் அறிந்ததில்லை. ஒருவனும் ஒரு காலம் அறிஞ்சதில்லை. அவர் அப்பான்னு அறிஞ்ச அறிவு இயேசு மட்டும்தான் ஆதியிலிருந்து அவர் அப்பாவாக அனுபவித்தார். ஸோ அறிந்த பிதாவை இந்த பூமிக்கு அறிமுகப்படுத்த வந்தார். இதுதான் ரட்சிப்பின் வாசல் திறக்கப்படுவதற்கு அர்த்தம். அறிந்த பிதாவை பூமியில் உள்ள மக்களுக்கு அறிமுகப்படுத்த வந்தார். சோ இவர் தேவனுடைய தற்சொரூபம். எபிரேயர் 1வது அதிகாரம் எழுதியிருக்கு, 1, 2, 3 வசனங்கள். இவர் ஜீசஸ் அவருடைய தற்சொரூபமாயிருந்தார். Mirror image of God. தேவனுடைய தற்சொரூபமாயிருந்து நமக்கு தேவனுடைய ரூபத்தை காட்டினார். இயேசு சொன்னார், என்னை காண்கிறவன் பிதாவை காண்கிறான். இயேசு நல்லது செஞ்சார், நல்லவராக இருந்தார். அவர் செய்த காரியங்கள், அவர் மக்கள் மேல் காட்டின பாசங்கள், சமாரிய பெண் மேல காட்டின பாசங்கள், கையும் மெய்யுமாய் பிடிக்கப்பட்ட உபச்சாரி மேல் காட்டின பாசங்கள், அன்புகள், சகேயு வீட்டில் அவர் போய் தங்கினது, ஆயக்காரனை அவர் தேடி போனது, இதெல்லாம் என்ன தெரியுமா இயேசு சொன்னார்? என் பிதா உங்க மேல எவ்வளவு அன்பா இருக்காருன்னு காட்டினார். இவனுங்க பரிசேயர்கள், வேத பாரகர்கள்லாம் ரிலீஜனா பார்த்தானுங்க. கடவுள் வந்து ரொம்ப நல்லவங்கிட்ட தான் நெருங்குவாருன்னு. ஏன்னா அவர் ரொம்ப பரிசுத்தர், அவரால் நெருங்க முடியாதுன்னு நினைச்சாங்க. கடவுளுடைய பரிசுத்தம் மனிதனுடைய பாவத்தை ரீச் பண்ணாவிட்டால் அது பரிசுத்தமே இல்லை. மறுபடியும் சொல்றேன், கடவுளுடைய பரிசுத்தம் மனுஷனுடைய பாவத்தின் ஆழத்துக்குள் இறங்காவிட்டால் அது பரிசுத்தம் இல்லை. உண்மையான ஒரு டார்ச் லைட்னா என்னது அர்த்தம்? டார்ச் லைட்னா என்னது அர்த்தம்? ஒரு இருள இருளுக்குள்ள பாய தெரியணும், அதுக்கு பேர் தான் டார்ச் லைட், அதுக்கு பேர் தான் லைட். அவர் உலகத்துக்கு ஒளியாக வந்தார். எந்த மனுஷனை பிரகாசிக்கிற மெய்யான ஒளியாக வந்தார்.
ஜீசஸ் வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிக்க இந்த பூமிக்கு வந்தார். அவரை காண்கிறவன் பிதாவுடைய உண்மையான ரூபத்தை காண்பித்தார். கடைசியில் அவர் சிலுவையில் தொங்கும் போது பிதாவுடைய மகத்துவத்தின் அன்பை காட்டினார். நீ எவ்வளவு என்ன கொடுமைப்படுத்தினாலும், எவ்வளவு அடித்தாலும், எவ்வளவு அடித்தாலும், எவ்வளவு காரி துப்பினாலும், எவ்வளவு பொய்களை சொன்னாலும், எவ்வளவா இவரை வதைத்தாலும் நான் உங்க மேல அன்பாகவே இருக்கிறேன்னு பாவிகளை, உச்சகட்டத்தில் உள்ள பாவிகளுக்கு உச்சகட்டத்தின் அன்பை காண்பித்தார். பிதாவே இவர்களை மன்னியும் சொன்னார். செய்யறது இன்னதென்று தெரியாம செய்யறாங்கன்னு சொல்லி என்ன லவ் பண்ணாரு. பிதாவுடைய அன்பை குமாரன் மூலமாக பரிசுத்தாவியை கொண்டு நமக்கு விளங்க பண்ணினார். சிலுவையில, மரணத்துல, அடக்கம் பண்ணுதல்ல, உயிர்த்தெழுதல்ல தேவனுடைய உண்மையான குணத்தை இயேசு காட்டினார். பிறகு இயேசு காட்டும் பொழுது தான் தெரிகிறது, தேவன் வந்து ஆதியிலிருந்து பிதா, குமாரன், பரிசுத்தாவியாக மூன்று பேராக இருக்கிறார்னு. இவ்வளவு நாள் நினைச்சானுங்க, ஒரு ஆள் நினைச்சானுங்க. அதனால இயேசு தேவனுக்கு சமமாய் இருப்பதுன்னு சொல்றது பொழுது தேவனோட குமாரன் சொல்றதுனால அவர் கொல்ல ஆரம்பிச்சானுங்க. ஆனா இயேசு இன்னொரு தேற்றவாளனை அனுப்புவேன்னு சொன்னாரு. அப்போ ஆதி சபையில உள்ளவர்கள் அல்லது ஆதியில உள்ள அந்த யூதர்கள் கடவுள் மூணு பேரா இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வெறுத்து அந்த சுவிசேஷத்துக்கு எதிரியாக மாறினார்கள். ஸோ ஜீசஸ் வந்து ஒன்றான மெய்தேவனாகிய அவரையும் அவர் அனுப்பின குமாரனை அறிவதே நித்திய ஜீவன் அறிகிற இடத்துக்கு கொண்டு வந்து விட்டார் பாருங்க. மொத தேவனை பிதாவை அறியணும் குமாரன் மூலமான்னு சொன்னார் பாருங்க. இங்கத்தான் நித்திய ஜீவன். எப்ப பிதாவையும் குமாரன் மூலமாக அறிவுக்குள்ள வருகிறோமோ, இவர்தான் அறிகிறோமோ, இவர்தான் விசுவாசிக்கிறோமோ, அந்த உறவுக்குள்ள வர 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 நித்திய ஜீவன் நமக்குள் பேலன்ஸ் செய்கிறது.